அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ எந்த ஊரு, நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை. சரியா தாயா படி வச்சிருக்காங்க. ஆ? ஆட்டோக்காரனுக்கு தெரியாத முகவரியா? ம், இன்னைக்கு முத சவாரி யாருன்னு தெரியலையே. அப்பனே முருகா பேச்சுத்தாயே. சே, எதுக்கெடுத்தாலும் பொண்டாட்டி பேர் தான் வருது. முத பேச்சுத்தாய பேரை மாற்ற சொல்லணும். ஆமாம். எக்ஸ்கியூஸ் மீ, யார் அது இங்கிலீஷில் கூப்பிடுறது? ஆ, இவனா? இவங்கிட்ட சிக்குனா முகவரியே இல்லாமல் ஆக்கிடுவான் ஐயா. ம், இன்னைக்கு வண்டி வராது, லீவு. எனக்கு வண்டியெல்லாம் வேண்டாம், இந்த அட்ரஸ் மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லு. இப்போதானையா அட்ரஸை பற்றி பாட்டு பாடணும், அதுக்குள்ளே வந்து அட்ரஸ் கேட்குறான். ம், ஒருவேளை நம்ம பாடினதை கேட்டிருப்பானோ? கேட்டால் என்ன, அட்ரஸை கொடுப்பா. என்னது கையெழுத்தே கச்சா முச்சன்னு முறுக்கு புளிஞ்ச மாதிரி இருக்குது. சரி, அவன் சொன்ன மாதிரி பார்த்தாச்சு. ஏப்பா, இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. தெரியலன்னு சொல்கிறதுக்கோ சீட்டை வாங்கி இவ்வளோ நேரம் பார்த்த? ஏப்பா, பார்த்தா தானேப்பா சொல்ல முடியும். அப்போது நீ சீட்டை பார்த்துருக்க. யோ, படிச்சுட்டு தாயா சொல்கிறேன். படிச்சிருந்தா இந்நேரம் சொல்லியிருப்பியே, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறியே. படித்தாதானையா சொல்ல முடியும். ஆனால் நீ படிச்சுட்டும் சொல்ல மாட்டேங்கிறியே. ஆஹா, சுற்றி சுற்றி அங்கேயே வந்து நிற்கிறான் ஐயா. படிச்சுட்டு தான்ப்பா சொல்கிறேன், தெரியலப்பா. படித்தா எப்படி தெரியாமல் போகும்? உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? படிக்க தெரிஞ்சதுனால தான்யா சொல்கிறேன் தெரியலன்னு. அப்பா, ஏயா திருப்பி அடிக்கிற? படிச்சுட்டு தெரியலன்னு சொல்கிறியா? போதையில் இருக்குன்னு பொய் சொல்கிறியா? என்னது பொய் சொல்கிறனா? இந்த அட்ரஸ்ஸு இங்கே இல்லை. அம்மா, போன தடவை வந்தப்போ இந்த அட்ரஸ் இங்கே தான் இருந்தது, இப்போ நீ இல்லைன்ற. என்னது, போன தடவை இந்த அட்ரஸ் இங்கே இருந்துச்சா? ஆஹா, இவன் போதைக்கு நம்மளை ஊறுகாயாக்குறான் ஐயா. இல்லாத அட்ரஸை இருக்குன்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறான் ஐயா. ம், இப்போ இருக்குன்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு கேட்பான், அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவான் ஐயா. எனக்கு ஞாபக மருதி நோய் இருக்கிறதுனால அட்ரஸை எழுதி வச்சிருக்கேன், உனக்கு அதை படித்து கூட சொல்ல முடியலையா? ம், ஆஹா, அட்ரஸை படித்து காட்ட சொல்லியிருக்கான். உனக்கு படிக்க தெரியாதா? அம்மா, மப்புல இருக்கிற என்னால் எப்படிடா படிக்க முடியும்? ஏப்பா, படித்து காட்டுறேன் கேட்டுக்கோ, போதுமா? Thanks, address ஞாபகம் வந்துருச்சு. சும்மாவா அட்ரஸ்ஸு ஞாபகம் வந்துச்சு? நம்மளை சுளுக்கெடுத்து நாம தானேயா ஞாபகம் வர வச்சோம். ம், அரைஞ்சு அரைஞ்சு அட்ரஸை படிக்க சொன்னியா, இது யாரோட அட்ரஸ்யா? என்னோட அட்ரஸ் தான். என்ன அது உன்னோட அட்ரஸா?